அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த குர்ஆனிய வகுப்பு சொந்தங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் இப்பொழுது பதினேழாவது பாடத்துல இருக்கிறோம். வழக்கம் போல் ஓதக்கூடிய துஆக்களை ஓதிக்கொண்டு நம்ம இந்த பதினேழாவது பாடத்துக்கு போகலாம். இந்த பதினேழு பாடம் என்னன்னு சொன்னா அலாமத்துல் வக்ஃப், அதாவது நிறுத்தலினுடைய அடையாளங்கள். எங்கெங்கெல்லாம் இந்த அடையாளம் வந்துச்சு சொன்னா எப்படி எப்படிலாம் நிறுத்தணும் அல்லது நிறுத்தாம ஓதணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அடையாளம் நம்ம பார்ப்போம். இதுல பாருங்க, மூணு கலர் கொடுத்துருக்கேன். ஒண்ணு பிளாக்கு கருப்பு, இன்னொன்னு ப்ளூ, இன்னொன்னு ரெட்டு, சிவப்பு, நீலம், கருப்புன்னு கொடுத்துருக்கேன். அதோடைய விஷயங்களை பாருங்க இங்கே கொடுத்துருக்கேன் தெளிவா. இப்ப இதை ஒண்ணு ஒண்ணை பத்தியும் நம்ம அந்த அடையாளம் வந்தா இப்படி ஓதணும், இந்த அடையாளம் வந்தா இப்படி ஓதக்கூடாதுங்கிறது தெரிஞ்சா போதுமானது. இந்த கிளாஸ் ஓவர் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், ஆனா ரொம்ப கவனிச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் கொடுத்துருப்பாங்க குர்ஆன்ல ஆயத்தினுடைய முடிவுல. இதுக்கு ஆயத்துன்னு பேரு. இந்த இடத்துல நிப்பாட்டணும். அடுத்தது ஹம்சா, பாஞ்சுன்னு சொல்லுவாங்க உருதுல, ஐந்து. இந்த மாதிரியான ஹார்டின் திருப்பி போட்ட மாதிரி ஹார்டின் சொன்னா அந்த இடத்துல இந்த ஆயத்துக்கு என்ன சமமோ அந்த ஈக்குவலா இதையும் நம்ம பார்க்கணும். அடுத்து இங்க நிப்பாட்டணும். அடுத்து மீன் பாருங்க, இது லாசிம்னு சொல்லுவாங்க. இது இது கண்டிப்பா நிறுத்தியே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் இருக்கு. நிறுத்தியே ஆகணும். இதாவது சேர்த்து சேர்த்து கூட ஓதலான நடந்து இருக்குது, ஆனா இது என்ன நிப்பாட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து துவா, இப்படிப்பட்ட ஒரு ஆய ஒரு அலாமத்து ஒரு அடையாளம் சொல்லி சொன்னா முத்தலக் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேரு. இந்த இடத்துல என்ன பண்ணணும், நிப்பாட்டணும். கஃப் அப்படின்னு சொல்றது, இதுவும் என்ன பண்ணணும், நிப்பாட்டணும். அடுத்து சொல் அப்படி பார்த்தா இந்த சொல் இப்படின்னு ஒரு அடையாளம் வந்திருக்கும், நல்லா பார்க்கணும். சொல், சுவாது, லாம். இது என்னன்னு சொன்னா இந்த இடத்துல நிப்பாட்டலாம், நிப்பாட்டாமலும் சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணலாம், நிப்பாட்டாமலும் ஓதலாம். ஆனா இது நிப்பாட்டலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்துக்கு உரியது. அடுத்து ஜீம், ஜாயிஸ், அதோடைய முதல் அர்த்தம் ஜீம். இதுவும் என்ன பண்ணலாம்னா நிப்பாட்டலாம், நிப்பாட்டாமலையும் ஓதலாம். ஆனா அது நிப்பாட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உள்ளதுதான் இந்த ஜீம். இப்ப இந்த கருப்பு கலர்ல உள்ளதெல்லாம் நிப்பாட்டலாம், நிப்பாட்டுவதற்கு அனுமதி உள்ளது, நிப்பாட்டக்கூடிய அலாமத்துகள் இதெல்லாம் அந்த கருப்பு நிறம் போட்டிருக்கேன். இப்ப நீல நிறத்துல பாருங்க, இது கொஞ்சம் வித்தியாசமாவும் வரும். இந்த சுவாது சேர்த்து ஓதணும். களைப்பின் காரணமா ஏதாவது ரொம்ப அதிகமான ஆயத்திலேயே பல முறை இப்படி வர மாதிரி இருக்குன்னு சொன்னா அதை நிப்பாட்ட முடியாத சேர்த்து சேர்த்து கோத்து கோத்து வரக்கூடிய ஆயத்துக்குன்னு சொன்னா அப்ப நிப்பாட்டிக்கலாம்னு இருக்குது. ஆனா சேர்த்து தான் ஓதணும். இது இந்த மாதிரி ஆயத்து தான் சேர்த்து தான் ஓதணும், ஆயத்து அலாமத்து வந்தா. அடுத்து காஃப், இது கண்டிப்பா சேர்த்து தான் ஓதணும். அடுத்து இந்த கேஃப் நார்மல் சின்ன கா வந்துச்சுன்னு சொன்னா இந்த இடத்துல இதுக்கு சட்டம் மட்டும், இந்த சட்டம் மட்டும் என்னன்னு சொன்னா இந்த ஆயத்துக்கு இது வர்றதுக்கு முன்னாடி ஒரு அலாமத் என்ன இருக்கோ, ஒரு காஃபோ அல்லது லாம் அலிஃபோ அல்லது தாவோ ஆயத்துன்னு சொன்னா அதுக்கு என்ன சட்டமோ அதுதான் இது. இது தனித்து செயல்பட முடியாது இந்த காஃப். இதுக்கு மட்டும் கொஞ்சம் வித்தியாசம். இதுக்கு முன்னாடி உள்ள அலாமத் அடையாளம் என்ன இருக்குதோ அதுக்கு தான் இது சொந்தம். பாருங்க, அடுத்தது சொலே. இங்க பாருங்க, இது சொல், இது சொலே. இந்த லாமுக்கு அப்புறம் என்ன வந்திருக்கு? யா வந்திருக்குது. அப்ப இது சொலே அப்படி பார்த்தா இது நம்ம என்ன பண்ணணும்? சேர்த்து வரக்கூடிய சட்டம். அடுத்து லாம் அலிஃப், இது பாத்தீங்கன்னு சொன்னா இது கண்டிப்பா சேர்த்து தான் ஓதணும், நிப்பாட்டக்கூடாது. இது எப்படி இந்த லாசிம் வருதோ அந்த மாதிரி இது லாம் அலிஃப் இது வந்து பாத்தீங்களா, இது என்னன்னு சொன்னா இது கண்டிப்பா நிப்பாட்டியே ஆகணும். இது என்னன்னு சொன்னா கண்டிப்பா சேர்த்து தான் ஓதணும். ஏன்னா அப்படி சேர்த்து ஓதாம போயிட்டோம்னு சொன்னா அர்த்தத்துல மாற்றம் வந்துடும். அப்படிங்கிறதுக்காக இது கண்டிப்பா லாம் அலிஃப் எங்க வருதோ அந்த இடத்துல நிச்சயமா சேர்த்து தான் ஓத வேண்டும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இது. அடுத்தது இது மஅலகா, இந்த மாதிரி மஅ கொடுத்திருப்பாங்க. இல்லைன்னு சொன்னா மூணு நுக்தாவா கொடுத்திருப்பாங்க, மூணு புள்ளி நுக்தான்னு சொல்லுவாங்க. இப்படி வந்தா இது கண்டிப்பா சேர்த்து தான் ஓதணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை குறிக்கும். அடுத்தது லஸா, இது என்னன்னு சொன்னா சேர்த்து தான் ஓதணும் அப்படிங்கிற சட்டம். அடுத்து பாருங்க சக்தா, இது என்னன்னு சொன்னா ஓதுறோம். இந்த சக்தா வந்துருச்சுன்னு சொன்னா அந்த ஓதக்கூடிய அதே துணியில சத்தத்தை மட்டும்தான் நிறுத்தணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொன்னான்னு சொன்னா ஆஹ் கல்லா பல் ரோன அப்படின்னு வரும். அப்ப கல்லா பல் அப்படின்னு நிப்பாட்டிடாம அந்த வேகத்திலேயே அதே மூச்சிலேயே மூச்சு விடாம அந்த இடத்துல சத்தத்தை மட்டும் நிப்பாட்டணும். கல்லா பல் ரோன அப்படி போறோம். கல்லா பல் ரோன, அப்போ அந்த இடத்துல சத்தத்தை மட்டும் நிப்பாட்டுமே தவிர மூச்சு விட்டுறக்கூடாது. அப்படிப்பட்ட சட்டம் பாருங்க. அந்த மாதிரி கஃப் அப்படிங்கிறது இந்த சத்தத்தை விட இன்னும் கொஞ்சம் நேரம் சத்தத்தை நிப்பாட்டி வைக்கணும். சத்தத்தை தான் நிப்பாட்டணுமே தவிர மூச்சை நிப்பாட்டிடக்கூடாது. அதே ஒரே தம்ல அந்த ஒரே மூச்சை சத்தத்தை கொஞ்சம் நிப்பாட்டுற சத்தாவுக்கு வகுப்புக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா நீட்டணும், அவ்வளவுதானே தவிர இந்த அடையாளங்களை பார்த்துக்குங்க. இந்த அடையாளத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்கள்லாம் பாருங்க. சரி, இந்த ஆயத்தெல்லாம் வந்து சொன்னா திரும்ப சேர்த்து ஓதக்கூடாதா நிப்பாட்டு கண்டிப்பா என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த ஆயத்துக்களை சேர்த்து ஓதலாம். ஆனா இந்தந்த விஷயங்கள் வந்தா இதெல்லாம் நிப்பாட்டலாம். நிப்பாட்டிக்கக்கூடிய அர்த்தங்கள் அப்புறம் அல அலாமத்துகள் அடையாளங்கள்னு சொல்றதுதான் இந்த சட்டம். இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு இதுக்கும் என்ன பண்ணலாங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ரொம்ப பெரிய ஒரு சட்டம் கிடையாது இது.
ஆனா ரொம்ப அதிகமா ஞாபகம் வச்சுக்கூடிய சட்டம் இது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். அவ்வளவுதான் குர்ஆனினுடைய சட்டங்கள் கிட்டத்தட்ட எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னொன்னு இறுதி நேரத்துல வந்துச்சு சொன்னா அதுவும் நிறுத்தல் சட்டம் தான். நான் இதோட தொடர்ந்து இது போட முடியல, நேரம் இல்லைங்கிறதுனால அடுத்த கிளாஸ்ல இன்ஷா அல்லாஹ் அதை மட்டும் முடிச்சிட்டோம்னு சொன்னா ஒட்டுமொத்த குர்ஆன் வகுப்பு முடிஞ்சது. நீங்க தாராளமாக இந்த வகுப்பெல்லாம் பதினேழா நான் பதினெட்டா போட்டோம் இன்ஷா அல்லாஹ். பதினெட்டு வகுப்புல யார் முடிச்சிடுறாங்களோ தாராளமாக தஜ்வீதை தெளிவாக தெரிந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். வருத்தப்படாம அல்லாஹ்வுடைய வேதத்தை தெளிவா பயமில்லாம இன்ஷா அல்லாஹ் ஓதலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான எல்லா அருளையும் அருளையும் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் பாருங்க, மக்களுக்கு போய் சென்றடைங்கிறதுக்காக தான் இவ்வளவு முயற்சிகள் எடுக்கிறோம். நம்மளுடைய இந்த Kalvik kalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. குறிப்பா இந்த ஒரு விஷயங்கள்ல எங்களை ஊக்குவிக்கிற மாதிரி உங்களுடைய கமெண்ட்களை போடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். எதை கேட்டோமோ சொன்னமோ அதை நம்முடைய வாழ்வில் அமல்படுத்தக்கூடிய சூழல் அல்லாஹ் மாற்றி அமைக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.